ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் எண்ணவில்லையே ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே அன்னை பிள்ளை அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்வில்லே முன்னேற்று வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேள் சடாயு உண்மையன் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய் அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய் பால நஞ்சு தேடவோ பன்றி வேட்டை ஆடவோ படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே ம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய வாத பித்த நூறு நோய் குலம் மனித ராசி அருகில்லாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்தவைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதோ பலித்து நன்மையானதோ பாவியேன் என் கூட்டத்தோடுன் பாரம் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்குமிங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே மனமிறங்கி அருள்வழங்கு வாழி வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே கால் இல்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே எண்ணில்லாத நோயின் கூட்டமிடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அன்னல் வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர் வராமலாக்குவாய் இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய பேதமற்ற ஞான ஜோதிமூர்த்தியே நாளும் முன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே சாம வேத கீதனே சடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய